வணக்கம் தோழிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கர்ப்பப்பையில் வந்து நீர் கட்டி இருக்குது, இதை எப்படி கரைக்க வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கர்ப்பப்பையில் வந்து நீர் கட்டி இருக்கிறனால நம்மளுக்கு வந்து கர்ப்பம் தங்குறது வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். அதனால் கருத்தரிக்கிற வாய்ப்பு வந்து கம்மியாக இருக்குது. அது வந்து எப்படி நம்ம நீர்க்கட்டியை வந்து ஈஸியாக கரைக்கலாம், நம்ம ஈஸியாக நீர்க்கட்டி எல்லாமே நம்ம கரைச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து கருத்தரிக்கிறதுக்கு நல்ல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு என்னென்ன சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வந்து டாக்டர்கிட்ட காமிச்சு நம்ம வந்து அதுக்கு மாத்திரை மருந்து எடுத்துக்கிறத விட நம்ம இயற்கையாகவே நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடிய சாப்பாடை வச்சு நம்ம கரைக்கிறது வந்து நம்மளுக்கு நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அது என்னென்னன்ட்டு சொல்கிறேன். அதன்படி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நீர்க்கட்டி வந்து நல்லா கரைஞ்சிரும். நீர்க்கட்டி கரைஞ்சிடுச்சினாலே நம்மளுக்கு வந்து சில பேர்த்துக்கு நீர்க்கட்டி இருக்கிறதுனால வெயிட் அதிகமாக போடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாதவிடாய் வந்து சரியான டயத்துக்கு வந்து வராது. விட்டு விட்டு 10 நாள் 15 நாள் வந்து எக்ஸ்ட்ரா விட்டு தான் 40 நாள் 45 அந்த மாதிரி தான் விட்டு விட்டு வரும். ரெகுலராக 30 நாள் 28 நாளைக்கு வந்து நம்மளுக்கு மாதவிடாய் வந்து வராது. நம்ம இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாதவிடாயும் ரெகுலராக வரும். ரெகுலராக வந்துடுச்சுனாலே நம்மளுக்கு நீர்க்கட்டி வந்து அந்த மாதவிடாய் வர்ற டயத்தில் வந்து நம்ம இதை சாப்பிட்டோன்னா அந்த நீர்க்கட்டி வந்து அந்த பீரியடு போயிட்டு இருக்குல்ல, அந்த இரத்த போக்கிலேயே அந்த நீர்க்கட்டியை வந்து கரைச்சி கொண்டு போயிடும். அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன சாப்பிடணும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து இப்போ 35 நாள் 40 நாளைக்கு ஒரு டைம் சில பேர்த்துக்கு பீரியட் வரும். சில பேர்த்துக்கு வந்து ரெகுலராக பீரியடு இருக்கும், இருந்தாலுமே ஆனால் நீர்க்கட்டி இருக்குது அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் வந்து இருக்கும். நம்ம நீர்க்கட்டியை வந்து நம்ம கரைச்சா நம்மளுக்கு வந்து கர்ப்பம் தரிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் நம்ம அதை வந்து கண்டுபிடிச்சிருக்க மாட்டோம். நம்மளுக்கு அது வந்து பெருசாக தெரிஞ்சிருக்காது. கல்யாணத்துக்கு அப்புறம்னதுமே நம்மளுக்கு என்ன ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கல்யாணம் முடிஞ்சதுமே என்ன குழந்த தங்கிடுச்சா தங்கிடுச்சான்னு தான் எல்லாருமே கேட்க ஆரம்பிப்பாங்க. எனக்கும் அப்படி தான் கேட்டுட்டு இருந்தாங்க. என் லைஃப்லேயும் அப்படி தான். அதுக்கப்புறமா குழந்த தங்கிடுச்சு எனக்கும். அதுக்கு வந்து நான் என்ன சாப்பிட்டேன் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு பீரியட் வரும்ல, வந்த அன்னைக்கு நம்ம வந்து இந்த அன்னாசி பழம் வந்து நம்ம வாங்கி வச்சுக்கணும். அன்னாசி பழம் வந்து நமக்கு இன்றைக்கி பீரியட் ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து அன்றைக்கி பீரியட் ஆகிடுச்சினாலே உடனே அன்னாசி பழம் வந்து நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கணும். நீங்கள் 3 நாள் நம்மளுக்கு உங்களுக்கு இருந்துச்சு, டேட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து 3 நாளுமே டெய்லி ஒரு பழம் சாப்பிடுங்க. 3 பழமும் 3 நாளும் 3 பழம் சாப்பிட்ருங்க. சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அன்னாச்சி பழம் வந்து நம்மளுக்கு வந்து அந்த கர்ப்பப்பையில் இருக்கிற அந்த தேவையில்லாத அந்த நீர்க்கட்டி எல்லாமே மணல் போல் அப்படியே கரைச்சி அந்த ரத்தத்தோட ரத்தமாக வெளியேற்றிரும். அப்படி நம்மளுக்கு நீங்கள் வந்து ஒரு மாதம் ட்ரை பண்ணிவிட்டு விடக்கூடாது. நீங்கள் வந்து ரெகுலராக உங்களுக்கு பீரியடு அடுத்தடுத்த மாதம் நீங்கள் வர வர நீங்கள் ரெகுலராக நீங்கள் மாதம் மாதம் அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அந்த பீரியடு நடக்கிற டயத்தில் நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட சாப்பிட அந்த ரத்தத்தோடையே உங்களுக்கு அந்த நீர்க்கட்டி கரைஞ்சி ஓடிரும். கரைஞ்சி ஓடி உங்களுக்கு கண்டிப்பாக கரு தங்குறதுக்கான 100% வந்து அதில் வந்து அதிகமான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கான நம்ம வெளியில் போய் தேடி பிடிச்சி அந்த மருந்து இந்த மருந்து மூலிகை வாங்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. இது வந்து அன்னாச்சி பழம் எல்லா கடையிலையுமே நம்ம கிடைக்கும். இது வந்து அதனால தான் நம்ம கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு வந்து அன்னாச்சி பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னாச்சி பழம் வந்து நம்ம சாப்பிட்டா அந்த குழந்தைய வந்து அப்படி கரைச்சி வெளியே தள்ளிரும் அப்படிங்கிறதுனால தான் அன்னாச்சி பழம் மாசமாக இருக்கிறவங்க வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு வந்து இப்போ கன்சீவ் ஆகுறதுக்கு இந்த நீர்க்கட்டி ப்ராப்ளமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து அன்னாச்சி பழம் சாப்பிட்டீங்கன்னா அதை நல்லா கரைச்சி கொண்டு போயிடும். நீர்க்கட்டி எல்லாமே கரு வந்து தங்குறதுக்கு அதிகமான வாய்ப்புகளையும் தரும். இதை வந்து நீங்கள் ரெகுலராக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 3 இல்லை 4 மாதம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு பீரியடும் ரெகுலராக வரும். ரெகுலராக வருதான்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாதம் சாப்பிட்டுட்டு விடாதீங்க. பீரியட்ஸ் வரும்போதெல்லாமே இந்த மாதிரி அன்னாச்சி பழத்தை வந்து நீங்கள் ரெகுலராக சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கரு தங்குறதுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நம்மளுக்கு நீர் கட்டி இருக்குது, அதனால் நம்மளுக்கு குழந்த தங்காது அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. எல்லாமே நம்ம முயற்சி பண்ணுனா எல்லாத்தையுமே நம்ம நடத்திடலாம். அதனால் நீங்கள் இந்த இதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.